மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருக்குமே முழுமையாக கிடைக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மை வழிநடத்தி செய்கின்றன. கர்மாவுக்கேற்ற பலனை துல்லியமாக நமக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனிதன் இப்படி எப்படி வேணுமானாலும் வாழலாம் அப்படின்னு கிடையாது. இப்படி வாழலாம் என்பதை வகுத்து தருவது நவ கிரகங்கள் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வெற்றி பெற்றவன் தோல்வி அடைவதும் தோல்வி அடைந்தவன் வெற்றியை நோக்கி நடப்பதும் அது அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை நோக்கி நடத்துவது தான் நவ கிரகங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்கள்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு கிரகங்களுடன் நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற முழுமையான பலனை பெறுகின்றன. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால பயிற்சி, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஆண்டு கால பயிற்சி தான். ராகு கேதுவும் அவ்வாறு. ஆனாலும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் இந்த ரெண்டு பயிற்சிக்கு அற்புதம். ஒன்று கலத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சி நான் தொடர்ந்து மாயன் மயில சொல்லிட்டு வரேன். இன்னொரு அற்புதமான பயிற்சி தாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் ஏன் வருது, எல்லாத்தையும் இருந்தும் இல்லாத ஒரு நிலை ஏன் வருது, மலமலட உயர்ந்த வாழ்வுக்கு ஏன் படு பாதாளத்தில் விழுந்து போறான், இதற்கெல்லாம் சூரிய பயிற்சியை தொடர்ந்து பார்ப்பது தான் காரணம். எதிர்பாராத நம்ம ஒரு சில இழப்புகள், அந்த இழப்புகளுக்கு காரணம் என்ன என்பதெல்லாம் சூரிய பயிற்சி தெல்ல தெளிவாக சொல்லிவிடும். அந்த வகையில் சூரியனுடைய பயிற்சி Maayan Mayam இதை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வர உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் விளையும். திருத்தணி அருகே கட்டுகின்ற அற்புதமான ஒரு ஆலயம் சனீஸ்வரன் ஆலயம். அதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதே காரணம். சனி பகவானின் முழுமையான அன்பும் அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். அந்த வகையில் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த சூரியனுடைய பயிற்சி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரை அவருடைய முழுமையான பலனை கும்பராசிக்கு தரப்போகின்றார். கும்பம் அவிட்ட மூணு நாலாம் பாதம் சதயம் பூரட்டு அதை ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடுமையான போராட்டம், குடும்ப ரீதியாக தொழில் ரீதியாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம சனி என்று சொன்னாலும் கூட கர்மாவுக்கேற்ற பலனைத்தானே தரப்போகின்றார். எல்லோருக்கும் ஒரு மாதிரி பலன் தானே. ஜென்ம சனியுடைய முழுமையான பாதிப்பு கும்பராசிக்கு இருக்குமானா இல்லை. காரணம், மனம் உடல் இந்த ரெண்டும் தவறான பாதையை நோக்கி இப்போ மட்டுமல்ல, எப்போ நகர்ந்தாலுமே கண்டிப்பாக சனி பகவானுடைய கடுமையான பார்வை இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த நிலையில பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனி, குறிப்பா சொல்ல போனா ஒன்றாவது இடம்னு சொல்லுவாங்க, ஜென்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியுடைய மத்திய பகுதி கிட்டத்தட்ட கடந்து போயிருந்துட்டீங்க. கவலையே படாதங்க. கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிகின்றது. சரியான முறையில மனதையும் உடலையும் வைத்துக் கொள்வீர்களால் எளிதில் நீந்தி கரை சேர்ந்து விடலாம். அதைத்தான் சனி பகவான் தருகிறார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலனைத்தான் தந்தார். முழுமையான அதனுடைய அனுபவிக்க முடியல. அது காரணம் கர்மாவின் கர்த்தாவாகிய சனி ஒரு அணையாக இருந்து விட்டார். இப்போ சூரிய பயிற்சி. இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வைத்தான் கும்பராசிக்கு தரப்போகின்றார். சனி பகவானும் சூரியனும் அவ்வளவு சிறப்பு இல்லை. இருக்கும் இடமாக இருக்கட்டாலும் சேர்க்கையாகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனம் அப்படிலாம் கிடையாதுங்க. தந்தைக்கு மகன் பகையோ மகனுக்கு தந்தன் பகையோ எல்லாருக்கும் இருந்துறது இல்லைங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் அவ்வளவுதான். தொண்ணூறு சதவீதம் தந்தையினால் பேரும் புகழும் பெற்றவர்கள். தந்தையினுடைய சொத்து சுகங்களை அனுபவிக்கின்ற பிராப்தியெல்லாம் சிலருக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது அதுக்கு காரணம் யாருன்னா கர்மா. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அற்புதங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த சுகாதிபதியின் என்று சொல்லக்கூடிய சூரியன் கடகத்திலே பிரவேசிக்கின்றார். மூணாம் இடம் உத்தியோகஸ்தானம், தைரியஸ்தானம். அந்த இடத்துல ரெண்டு அஞ்சுக்குரிய புதனோடு அவர் இணைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எனவே உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். தளராத தன்னம்பிக்கை வளரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். மதில் மேல் பூனையாக இருந்தால் தெளிவான முடிவெடுக்க முடியாத உங்கள் நிலையில தெளிவான தன்னம்பிக்கையான முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம். நல்லது கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தட்டம். நல்ல வீடு மனை வாங்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். திருமணம், அது காதலோ இல்லை பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ, பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, எத்தனையோ தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைகின்ற ஒரு கட்டம். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அந்த அந்யோன்யம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை கடந்து விடுங்கள். காரணம் என்னன்னா, கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடத்தை தருகின்றார். அது ஒரு கொஞ்ச காலம் தான், கவலைப்பட வேண்டாம். இதனுடைய பிற்பகுதியில் கலத்திரகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை தருவார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற அருமையான காலம் இந்த சூரிய பெயர்ச்சி. ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் நட்பு நிலையோடு சாதகமாக இருக்கின்றார்.
குறிப்பாக சொல்லப்போனால் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு முயற்சி பண்ணுங்க, அது ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் ஒரு சந்தர்ப்பம். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கும் மனக்குறை அகலுவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி. சகோதர சகோதரிகள் வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்க தான் செய்யும், அது மட்டுப்பட்டு விடும். காரணம் செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால இரவு நேர பயணங்களில் கவனமாக இருங்க. அந்தரங்க விஷயங்களை யாரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஒரு முக்கியமான விஷயம் இந்த கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் சொல்லணும். உங்களுடைய வெற்றிக்கு தடை என்ன? குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் என்ன? செய்யாத குற்றத்துக்கு தண்டனை ஏன்? ஏன் அவமானங்கள் நம்மை தொடர்ந்து வருகின்றன? யான் ஏறினா முழம் சறுக்குது ஏன்? இதற்கெல்லாம் ஒரு காரணம். இப்போ மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். எதிர்காலத்துக்கு இது ஒரு பயமாக உங்கள் முன் நிற்கின்றது. இதற்கு ஒரு அருமையான தீர்வு இந்த சூரிய பயிற்சி. காரணம், அந்த சூரிய பயிற்சி நடக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஏன்னா சூரியன் யாரு? ஆத்மகாரகன், பிதுர்காரகன். இப்படி முழுமையான நற்பலன் மட்டும் உங்களுக்கு இருந்து விட்டால் போதும். அந்த வகையில பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. வாழ்க்கையில ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு மாதமும் வந்து கடந்து தான் போகின்றது. குறிப்பாக தை அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை சிறப்பு கும்பராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். நீங்க பெற்றோர் என்று சொல்லக்கூடிய மறைந்து போன முன்னோர்கள் யாராவது இருந்தால் கூட அவங்க நமக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அந்த வம்சம் தானே, அந்த வம்சம் தானே குலதெய்வமாக நமக்கு மலர்ந்திருக்கின்றது. குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கும் பித்துக்களுடைய ஆசையை நீங்கள் பெற்றுவிட்டாலே போதும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நவ கிரகங்களில் இருந்து பாதிப்படைந்து காக்கின்ற ஒரு கவசம் பித்திருக்களுடைய ஆசி. என்னை பொறுத்தவரை கும்பராசியில் இருக்கக்கூடிய தந்தை வழியில ஏதாவது ஒரு தோஷம், அது சாபமாக மாறி அந்த பித்திருக்களுடைய கோபமாக இருக்குமோ என்று தோன்றுகின்றது. அந்த வகையில் நல்ல ம நல்ல குடும்பம் அமைஞ்சாலும் கூட அதில் ஒரு சிக்கலும் பிரச்சனையும், நல்ல மனைவி அமைந்தாலும் கூட ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யம் இல்லாமல் போவது, பிள்ளைகள் பிறந்தாலும் கூட பிள்ளைகளால் பிரச்சனை, நல்ல தொழில் அமைந்தாலும் கூட அதை நிலைத்து நீடித்து நிற்க முடியவில்லை. இதை தீர்வதற்கு ஒரு அருமையான மருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய இந்த தை, அதாவது ஆடி அமாவாசை. இந்த அந்த தயவு செய்து சொல்கிறேங்க, நான் சொல்வதை பொறுமையாக நிருமைய நிதானமாக கேளுங்கள். இதை கொடுப்பவர்களும் பார்ப்பவர்களும் கொடுத்து வைத்தவர்கள். இந்த ஆடி அமாவாசையை மட்டும் சரியான முறையில் ஒரு பரிகாரம், பரிகாரம் என்று சொல்வதை விட இதை செய்து பாருங்களே. மழை வந்தால் யாரும் நனைஞ்சு போறதில்லை, கடுமையான வெயிலில் யாரும் நடந்து போவதில்லை, ஏதோ ஒரு துணை நாடுவது போலத்தான். உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் சொல்கின்றேன். அந்த வகையில் இந்த பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் அருளை பெற்றாலே போதும், தொண்ணூத்தொன்பது சதவீத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு.
கைகண்ட மருந்து என்று சொல்வேன். அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பித்ருக்கள் செய்ய வேண்டிய அந்த காரியம் சிரார்த்தம் என்று சொல்லக்கூடியதை முழுமையாக செய்து விடுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கணவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா மனைவி கூட செய்யலாம். ஆணுக்கு இணையாக பெண்களும் இந்த பிதுரை செய்யலாம். அதே நேரத்தில் நாராயண பலி என்று சொல்வார்கள், கேட்டு விசாரிச்சு பாருங்க. அந்த நாராயண பலியை ஒரு முறை செய்து விடுங்கள். முழுமையான நற்பலனை தரக்கூடியது. தீர்க்க சுமங்கலியாக வாழ்கிற வாழ்க்கை, வம்ச விருத்தி வரக்கூடிய வாழ்க்கை. நம்ம வம்சத்துல நம்ம குடும்பத்துல பெண் குழந்தைகள் இருந்தால் நிம்மதியாக வாழ்கின்ற காலத்தை, புகுந்த வீட்டிலே நிம்மதியாக நிலையாக சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு வாய்ப்பு. இந்த நாராயண பலியை செய்ய முடியாவிட்டாலும் கூட, அப்படி வாய்ப்பு இல்லைன்னா கூட அந்த பித்ருவுக்கு செய்யக்கூடிய எள்ளு தண்ணி வச்சு ஒரு தர்ப்பணம் செய்து விடுங்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அதுவும் முடியலையா, நீங்க என்ன பண்ணுங்கன்னா உலர்ந்த திராட்சையை கையளவு எடுத்து வாழை இலையில வைத்து காகத்திற்கு இந்த சூரிய பயிற்சி, அதாவது பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி நாலு இடைப்பட்ட நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமையில செய்யுங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று கை நிறைய திராட்சை பழத்தை ஒரு இலையில வைத்து அவருக்கு படையலாகிட்டு படையல் செய்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். என்னுடைய அனுபவத்தில் சொல்றேங்க. சனி பகவானுடைய பாதிப்பை பொறுத்தவரை நம்மால் தடுக்க முடியாவிட்டாலும் கூட அந்த பாதிப்பினுடைய தன்மை குறையும், நிம்மதி வரும். அருமையான சந்தர்ப்பம், இதை செய்து பாருங்கள். அதே நேரத்தில் பசுவுக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கவலம் அகத்திக்கீரை கொடுத்து பாருங்கள். பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீரை வைத்து பாருங்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம் தொழில் ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக ஏற்படும்.